வாழ்க வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆண்டுணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி 19 இன்றைக்கு அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் ஆன்மநேய ஒருமைப்பாடு பற்றி பேசுகிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. ஆன்மநேய ஒருமைப்பாடு என்பது என்ன என்று நான் கேட்கும்போது, ஆன்மநேய ஒருமைப்பாடு என்பது என்னை நான் உடலளவில் குறுக்கிக் கொண்டு பார்க்கும்போது இன்னொருவரோடு ஒப்பிடத் தோன்றுகிறது. ஒப்பிட்டு நானே பெரியவன், நானே வல்லவன், நானே செல்வந்தன், நானே அதிகாரம் படைத்தவன் என்று ஆணவம் கொள்ள நேரிடுகிறது. அது அல்லாமல் என்னிடத்தில் குடிக்கொண்டிருக்கிற அந்த ஆன்மாதான், அந்த அருட்பேராற்றல் தான், அதுவேதான் என்னை போன்று இங்கு இருக்கிற எல்லா மனிதர்களிடத்திலும் குடிக்கொண்டிருக்கிறது. அந்த அருட்பேராற்றல் தான் எல்லா மனிதர்களிடத்தும் அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறது என்கிற நிலையை உணர்ந்து கொண்ட விட்டால் என்னிடம் எப்படி அது தோன்றும்? இன்னொரு மனிதனை ஒப்பிட்டு நானே பெரியவன், நானே அதிகாரம் படைத்தவன், நானே செல்வந்தன் என்று அகங்காரம் கொள்ள நேரும். அந்த நிலையை உணர்ந்து கொண்டால் அங்கே எழுவதுதான் ஆன்மநேய ஒருமைப்பாடு என்று அருட்தந்தை அவர்கள் அழகாக சொல்கிறார். நம்முடைய வள்ளலார் ஒருபடி மேலே போய் மனிதர்களிடத்தில் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவன்களிடத்திலும் அரசாட்சி செய்து கொண்டிருப்பது எல்லாம் வல்ல அந்த அருட்பேராற்றல் தான், அதுவேதான் எல்லா இடத்திலும் குடிகொண்டிருக்கிறது என்ற உண்மை நிலையை கண்ட பின்னர் பாடியதுதான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்பது. அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார், எப்பொழுது இந்த நிலையை உணர்ந்து கொள்கிறோமோ அப்பொழுது தானாக மற்றவர்களிடத்தில் இன்ட்யூட்டிவ் லவ் உருவாகிவிடும். அன்பும் கருணையும் மேலோங்கும். எல்லோரும் எல்லாரும் சமம் என்கிற நிலை உருவாகும். எந்த நிலையிலும் அறநெறி வழுவாத வாழ்க்கையை வாழ்வது என்கிற தெளிவு உண்டாகும் என்று அழகாக சொல்லுகிறார். அப்படி இந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டினை அடைவதற்கு மனிதர்களால் இயலுமா என்றால் மனிதர்களால் இயலும். அது எளிதுதான். அது வருவது என்பதுதான், அந்த நிலைக்கு வருவது என்பதுதான் நாம் பிறந்த இப்பிறவியின் நோக்கம் முழுமையடைந்ததாக கருதப்படும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.